உடனுக்குடன் கோவை மேட்டுப்பாளையத்தில் தாறுமாறாக ஓடி விபத்துக்குள்ளான காரின் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். திருப்பூர் நோக்கி சென்று கொண்டிருந்த கார் அன்னூர் சாலையில் உள்ள திரையரங்கம் அருகே விபத்து ஏற்பட்டிருக்கிறது. விபத்தில் காரின் முன்பக்கம் முழுவதும் சேதமடைந்திருக்கிறது. காரில் இருந்தவர்கள் சிறிய காயத்துடன் உயிர் தப்பியுள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் எமது கோவை செய்தியாளர் காளிதாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். காளிதாஸ், சொல்லுங்க, இந்த விபத்து எப்போது எப்படி ஏற்பட்டது, இது பற்றிய விவரம்.
வணக்கம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் நேற்று மதியம் ஊட்டியிலிருந்து திருப்பூர் நோக்கி வந்து கொண்டிருந்த கார் திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த தியேட்டர் சேவத்தில் மோதி விபத்து ஏற்படுத்தி சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் ஊட்டியைச் சேர்ந்தவர் ஈஸ்வரன் என்பவர் நேற்று அவர் குடும்பத்தினருடன் வந்து ஊட்டியிலிருந்து திருப்பூர் நோக்கி சென்றுள்ளார். அப்போது அந்த கார் வந்து மேட்டுப்பாளையம் அன்னூர் சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது ஓட்டுநருக்கு திடீரென்று வலிப்பு ஏற்பட்டதாக வந்து கூறப்படுகிறது. இந்த நிலையில் வந்து ஓட்டுநர் காரை கட்டுப்படுத்த முடியாமல் மறுபுறத்தில் இருந்த தியேட்டர் ஒன்று காம்பவுண்ட் சுவரில் இடித்து விபத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த காரில் பயணித்த 4 பேருக்கு வந்து லேசான காயங்களுடன் வந்து உயிர் தப்பியுள்ளனர். உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அந்த 4 பேரை மீட்டு மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்காக சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். மேலும் அவர்களுக்கு அந்த 4 பேருக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து வந்து மேட்டுப்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் அந்த கார் விபத்து ஏற்படுவதற்கு முன்பாக அந்த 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 வழியாக ஒரு முதியோர் ஒருத்தர் நடந்து செல்ல காட்சியும் வந்து நம்மளால பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. சிறிது நூலிலேயே வந்து அந்த முதியோர் வந்து உயிர் தப்பியது வந்து இந்த சிசிடிவி காட்சியில வந்து தெரிய வந்துள்ளது. உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.